ஆண்டவா, இறைவனவள் சோதனைகள் என் இதயத்திலே வேதனைகள்.
கண்டுக்காம வந்தேன் நான்.
இனி ஒரு நாள் வசந்தமில்லை, என் இரு விழியில் நீரலைகள், என் இரு விழியில் நீரலைகள்.
இறைவனவள் சோதனைகள் எந்த இதயத்திலே வேதனைகள். இனி ஒரு நாள் வசந்தமில்லை, இன்னும் இரு விழிகள் நீரலைகள், இரு விழிகள் நீரலைகள்.
ஆண்டவா, என்னுடைய வாழ்க்கை இப்படிதான் இருக்க போக வேண்டுமா இறைவா? இறைவனவள் சோதனைகள் என் இதயத்திலே வேதனைகள். இனி ஒரு நாள் வசந்தமில்லை, என் இரு விழியில் நீரலைகள், என் இரு விழியில் நீரலைகள். ஆண்டவா,
தங்கா முத்தழகு என்னையே படைத்தாய் இறைவா,
ஆ
இந்த உலகத்தில் வாழ்வது முறையா?
என்னையே படைத்த இறைவா, இந்த உலகத்தில் வாழ்வது முறையா?
என்னையே படைத்தாய் இறைவா, இந்த உலகத்தில் வாழ்வது முறையா? பிறந்தது பாவம்,
கையது மாறும்,
இந்த மண்ணில் பிறந்தது பாவம், நான் இதுவரை வாழ்ந்தது போதும்.
நான் வாழ்ந்தது போதும். இறைவனவன் சோதனைகள்.
பாவங்கள் செய்தது கோடி,
பாவங்கள் செய்த நான் கோடி, என் மன உருகுது வாடி.
பாவங்கள் செய்தது கோடி, என் மனம் உருகுதவாடி. நான் ஒரு உடைந்த கண்ணாடி, நான் ஒரு உடைந்த கண்ணாடி, அதில் ஒரு முகம் தெரியுமோ கூடி, அதில் ஒரு முகம் தெரியுமோ கூடி.
இறைவனவன் சோதனைகள்.
நீரலை நீர்க்குமிழ் வாழ்வு, அதில் நிம்மதி தானில் தாழ்வு.
நீரலை மேல் கும்மி வாழ்வு, அதில் உம்மது தான் இல்லை தாழ்வு.
நீரலை நீர்க்குமிழ் வாழ்வு, அதில் நிம்மதி தானில் தாழ்வு. ஏனோ இறைவை படைத்தான், ஏனோ இறைவை படைத்தான், வாழ்வை துளைய வைத்தான், என் வாழ்வை துளைய வைத்தான்.
இறைவனவன் சோதனைகள், எந்த இதயத்திலே வேதனைகள். இனி ஒரு நாள் வசந்தம் இல்லை. என் இருவிழிகள் நீரலைகள், இருவிழிகள் நீரலைகள்.
ஆண்டவா இறைவா, நான் யாருக்கு தீங்கு செய்தேன்? யாருடைய குடியை நான் கெடுத்தேன்? எதற்காக என்னுடைய வாழ்க்கை இப்படி திசை மாறி போக வேண்டும்? ஆண்டவா, ஆண்டவா, உடன் பிறந்த அண்ணனை பிரிந்து பெற்றெடுத்த தாய் தந்தை இழந்து யாருமற்ற அனாதையாக இந்த அரவம் காட்டில் அலைந்து திரிந்து கொண்டிருக்கின்றேனே. எனக்கு துணை என்று சொல்லிக்க கூட யாரும் கிடையாது. இறைவா, எதற்காக இந்த பாவி நான் உலகத்தில் உயிர் வாழ வேண்டும்? உயிர் வாழக்கூடாது. இப்பொழுது என் உயிரை விட்டு விடுகின்றேன்.
ஐயோ, ஐயோ,
சாகாதீங்கம்மா, சாகாதீங்கம்மா.
ஏய், அவளை காப்பாத்துனா புடிச்சு தள்ள அந்த பொண்ணு யாருன்னு தெரியும், பாவம்.
இத பாரும்மா, ஏம்மா எது
அம்மா காப்பாத்து புடிச்சாங்க.
அம்மா
எதற்காகமா சாக துணிச்சிட்டீங்க? ஏமா சாக துணிச்சிட்டீங்க?
ஐயா, இந்த உலகத்தில் நான் எதற்காக உயிர் வாழ வேண்டும்? உயிர் வாழக்கூடாது ஐயா. நான் சாகத்தான் பிறந்தவள்.
எனது சாக பிறந்தவளா?
ஆமா ஐயா.
அம்மா, துன்பத்தை கண்டு ஒவ்வொருவரும் இருந்து விட்டால் இந்த உலகத்துல யாருமே உயிரோடு வாழ முடியாதுமா. யாருக்கு தான் துன்பம் இல்லை? ஏழைக்கும் துன்பம் இருக்குது, பணக்காரனுக்கும் துன்பம் இருக்குது, உயர்ந்தவனுக்கும் துன்பம் இருக்குது, தாழ்ந்தவனுக்கும் துன்பம் இருக்கின்றது. ஏன் நம்ம படைத்தானே அந்த ஆண்டவனுக்கே ஆயிரம் துன்பம் இருக்குது. துன்பத்தை கண்டு துவண்டு விடக்கூடாது. இன்பத்தையும் துன்பத்தையும் ரசிப்பதுதான் வாழ்க்கை. நீங்கள் யார் என்று உண்மையை உரைத்தால் ஏதோ எங்களால முடிஞ்ச உதவி செய்கிறோமா. நீங்க
அப்படியா
யாருமா நீங்க?
யாரு, எந்த நாடு?
ஐயா? நான் யார் தெரியுமா? நான் ஒரு நாட்டு இளவரசி ஐயா.
எனது ஒரு நாட்டின் இளவரசியா?
ஆமாங்க.
ஒரு நாட்டின் இளவரசிக்கே இந்த நிலையா?
என்ன செய்வது, எல்லாம் என்னுடைய தலைவிதி.
ஆமா, எந்த எந்த நாடு? உடைய தாய் தந்தை யாரு? உடைய உடன் பிறந்தவங்க யாராவது இருக்காங்களாமா?
இருக்கின்றார்கள் ஐயா. என் நாட்டின் பெயர் என்ன தெரியுமா?
என்ன?
இதோ தெரிகின்றதே சத்தியபுரி நாடு.
ஐயோ,
அதுதான் ஐயா என்னுடைய நாடு.
சத்தியபுரி நாடா?
ஆமாங்க.
சத்தியபுரி நாடா?
ஆமா ஐயா. ஐயா
கடவுளே கடவுளே, என்ன ஆயுதுகிறா?
சத்தியபுரி நாடாண்டா?
சத்தியபுரி நாடுன்னு ஒண்ணுதான் இருந்தான்னா கூடலூர்னு ஒண்ணு இருக்குது சொல்லு. அச்சர் பக்கத்து பக்கத்துல ஒரு கூடலூர் இருக்குது, எண்டத்தூர் பக்கத்துல ஒரு கூடலூர் இருக்குது, எல்லாரும் பக்கத்துல ஒரு கூடலூர் இருக்குது, நான் நீலகிரி பக்கத்துல ஒரு கூடலூர் இருக்குது.
இங்கே கூட
சத்தியபுரின்னு உன் நாடு மட்டும் தான் பூரியா?
ஐயா
சத்தியபுரி நாட்டில் என்னுடைய தந்தை சத்திய நீதி தவறாமல் ஆட்சி தந்தவர்களுடைய தந்தை.
உங்க அப்பா தான் ஆரம்பத்திலே காசி யாத்திரை போயிட்டாரு. அவரை போய்
ஐயா,
அம்மா, உடைய உடைய தந்தை
சரிம்மா, சத்தியபுரி நாடு.
ஆமா, என்னுடைய நாட்டின் பெயரை கேட்டவுடனே தங்களுக்கு ஏன் ஐயா இவ்வளவு பதட்டம்?
பேர் என்னம்மா?
எதற்காக உங்களுக்கு இவ்வளவு பயம்? ஐயா,
இருந்தாலும் தந்தை பேர் சொல்லுமா.
என் தந்தை பெயரோ சத்தீசில மன்னன்.
ஐயோ,
கத்தியாடா டேய், கத்தியாடு. என்ன என்ன இப்பா
அடப்பாவே,
என்ன என்ன சிரிச்சுங்க அழுகிறா?
சத்தியபுரி நாடு என்னுடைய நாடு. என்னுடைய தந்தையின் பேரு சத்தியசீல மன்னன்.
ஐயோ ஆ சத்தியசீலன் உங்க அப்பா பேர் மட்டும்தான் சத்தியசீலனா? நடராஜன் நாலு பேருக்குறான் வெள்ளி பேர் பேட்டையில, முத்தாமின்னு மூணு பேருக்குறான் ஒரு ஊர்ல.
ஐயோ, என்னால தாங்க முடியல.
நாங்க மட்டும்தான் ஓடு பின்னாடி. இந்த பையன் சத்தியபுரி நாடு உங்க அப்பா பேர் மட்டும்தான் இருக்குமா? அவங்க அப்பா பேரு சத்தியபுரி நாடு, சத்தியசீல மன்னர்.
அப்படியா? சரி, இருந்தாலும் அம்மா, உடைய உடன் பிறந்தவங்க யாராவது இருக்காங்களா அம்மா?
ஐயா, எனக்கு உடன் பிறந்தவர்கள் இரண்டு அண்ணன்கள் இருக்கின்றார்கள்.
இரண்டு அண்ணனா?
கத்து கத்து கத்து.
ஆமா ஐயா.
இரண்டு
எனக்கு தள்ள ரெண்டு அண்ணங்கிறாங்க. அதை விட்டுட்டு வந்து கூத்து கூத்தாடிக்கிற வாடா, கூத்தெல்லாம் ஆடாத வாடா, உட்கார வச்சு சோறு போறேன்றாங்க.
இந்த மாதிரி தலையெழுத்து
நானா துண்ணு புட்டு பொய்த்து போய் ஆடிக்கிறேன்.
முடியணும். அம்மா, உடைய உடன் பிறந்த சகோதரர் பெயரை சொல்லம்மா.
ஐயா, என்னுடைய மூத்த அண்ணன் பெயரோ மாறன், இளைய அண்ணன் பெயரோ முத்து ஐயா.
ஐயோ
முத்து ஐயா.
அம்மா, மூத்த அண்ணன் பெயர் மாறனா, இளைய அண்ணன் பெயர் முத்தா.
ஐயா, ஆமாங்க, ஆமா ஐயா, ஆமாங்க
முத்தா, உன்னுடைய பெயர் என்னம்மா?
ஐயா. என்னுடைய பெயரோ முத்தழகு ஐயா.
என்ன?
முத்தழகி.
ஐயா,
அம்மா முத்தழகி, உன்னுடைய சிறிய அண்ணனை நீ பார்த்திருக்கிறியம்மா?
ஐயோ ஐயா, என்னுடைய சிறிய அண்ணனை நான் பார்த்தது கிடையாது ஐயா.
அந்த பாவி நீ பார்த்திருக்க, அந்த பாவி உன்னை சின்ன சின்ன வயதிலே விட்டு சென்றவம்மா. அந்த முத்தை நீ பார்த்திருக்க முடியாதும்மா. தங்கா, உன்னுடைய சிறிய அந்த முத்து என்று சொன்னாயே, அந்த முத்து யார் தெரியுமா?
யார் என்று எனக்கு தெரியாது.
அந்த முத்து யார் தெரியுமா?
யார் ஐயா?
அந்த முத்து இந்த பாவிதான்.
ஐயோ அண்ணா, அண்ணா, உன் ஒரே ஒரு தங்கையோட நிலைமை பார்த்தாய் அண்ணா.
அம்மா, ஐயோ
அண்ணா, தாயில்லா விலகு என்னை மார் மீதும் தோள் மீதும் போட்டு வளர்த்தீர்களே அண்ணா. இப்பொழுது உன்னுடைய தங்கையோட நிலைமையை பார்த்தீர்கள் அண்ணா.
அம்மா,
எனக்கு ஏற்பட்ட நிலைமையை பார்த்தீர்கள் அண்ணா. அண்ணா,
முத்தழகி,
அண்ணா, எந்த மன கோயில் சிலையாக அமர்ந்தாய் அண்ணா.
அம்மா, ஐயோ
எந்த மன கோயில் சிலையாக மலர்ந்தாய் அண்ணா.
மனதோடு மனதாக கலந்தாயண்ணா.
முத்தழகி,
அண்ணா, உங்களுக்காக இந்த நிலைமை வர வேண்டும் ஐயா.
அழாத என் தங்கமே, நீ அழாதம்மா.
எந்த மனக்கோவில் சிலையாக அமர்ந்தாயண்ணா, மனதோடு மனதாக கலந்தாயண்ணா, கனவேனும் தேரே பறந்தாயண்ணா,
கனவென்னும் தேரேறி பறந்தாயண்ணா.
கனவேனும் தேரே பறந்தாயண்ணா, காற்றோடு காற்றாக கலந்தாயண்ணா.
காற்றோடு காற்றாக முத்தழகு,
அண்ணா, எதற்காக இந்த நிலைமை வர வேண்டும்?
இன்பம் காணாமல் என் வாழ்வு அலை மோதுதே.
என் நிலைமை பாருங்கள் அண்ணா.
அழாதம்மா, என் செல்லம், நீ அழாதம்மா.
ஆ
என்றும் சிலையான நம் தெய்வம் பேசாதண்ணா, சரிகான மலர் மீண்டும் மலராதண்ணா.
சாதம்மா, ஐயோ
அண்ணா,
என்றும் சிலையான நம் தெய்வம் பேசாதண்ணா, சருகான மலர் மேல் மலராதண்ணா.
என்றும் சிலையான நம் தெய்வம் பேசாதண்ணா, சரிகான மலர் மீண்டும் மலராதண்ணா, கனவான கதை மீன் தொடராதண்ணா,
கனவான கதை மீண்டும் தொடராதண்ணா,
கனவான கதை மீண்டும் தொடராதண்ணா, காற்றான நம் வாழ்வு திரும்ப.
திரும்பாதண்ணா. என்னை யார் என்று என்னை எண்ணி நீ பார்க்கிறா, இது யார் பாடும் பாடல் என்று நீ கேட்கிற. நான் உன் பேரை தினம் பாடும் குயில் அல்லவா, என் பாடல் நீ தந்த முகில் அல்லவா. என்னை யார் என்று நீ பார்க்கிறா. ஆ
அண்ணா, உன் தங்கையோட நிலைமை பார்த்தீரா அண்ணா?
முத்தழகு, ஐயோ, இந்த குளத்துக்குள்ள பார்ப்பதற்கு இந்த பாவி நான் இன்னும் உயிரோடு இருக்க வேண்டுமா அம்மா?
அண்ணா, அண்ணா,
முத்தழகி, கோட்டையிலே குதூகலமாக வாழ வேண்டிய நீ இப்படி அனாதையாக, யாரும் மற்ற பாவியாக இப்படி நடு காட்டில் அலைந்து திரிந்து கொண்டு வருகின்றாயே அம்மா.
அண்ணா,
புதிய சிறிய நான் இருப்பதை மறந்து விட்டாயா?
ஐயோ
யாரும் இல்லை என்று உயிரை துறக்க துணிந்து விட்டாயே செல்லா.
அண்ணா, அண்ணா
அயல் நாடு சென்று பட்டங்கள் முடித்து என் அன்பு தங்கையை பார்க்க வேண்டும் என்று ஓட்டோட்டமா ஓடி வந்தம்மா.
அண்ணா, என்னை பார்ப்பதற்காக ஓட்டோட்டமா ஓடி வந்தீர்களா அண்ணா?
ஆமாம்மா, ஆமா செல்லம்.
அண்ணா,
அரண்மனைக்கு வந்ததோ அந்த படுபாவிகள் சூழ்ச்சி செய்து என்ன வார்த்தை கூறினார் தெரியுமா? பாடசாலை சென்று பயிலும் நேரத்தில் கண்டவனோட கள்ள காதல் கொண்டு மூன்று மாதம் கேட்போம்.
ஐயோ அண்ணா,
எனக்கு தெரியுமா என் தங்கைக்கு?
அண்ணா, நான் உன்னுடன் பிறந்த தங்கை அண்ணா. இப்பேற்பட்ட தவறு நான் செய்திருப்பேன் அண்ணா. அண்ணா, செய்யாத தவறுக்கு என் மீது பழி சுமத்தி என்னை அடித்து என்னை சித்திரவதைகள் செய்து அண்ணா, அரண்மனையில் இருக்கக்கூடாது, என்னை அரபு காற்றுக்கு அடித்து தெரித்து விட்டார்கள் அண்ணா. இதற்கு உறுதுணையாக நமது மூத்த அண்ணன் மாறனும் இருந்தார் அண்ணா. அதுதான் என்னால் என்னால் தாங்க முடியவில்லை அண்ணா.
தங்கா தங்கா அழாதம்மா, உடைய நான் அண்ணன் நான் இருக்கம்மா. என் உயிரை கொடுத்தாக்கணும், என் அன்பு செல்லத்தை நான் சந்தோஷமாக வாழ வைப்பேன்பா.
அண்ணா அண்ணா அண்ணா
முத்தழகி முத்தழகி, நாம் சின்ன சின்ன குழந்தையாக இருக்கும்போது நாம் எப்படியெல்லாம் சந்தோஷமாக வாழ்ந்தோமே. படுபாவிகள் சூழ்ச்சியால் நம்மை பழி சுமத்தி இப்படி அனாதையாக நடு வீதிக்கு அனுப்பி விட்டார்களே படுபாவிகள்.
அண்ணா,
நீ எப்படியெல்லாம் வாழ வேண்டும் என்று இந்த அண்ணன் என் மனதில் மனக்கோட்டை கட்டினு. அம்மா
ஐயோ அண்ணா, உங்களுடைய வாழ்வு இப்படிதான் நடந்து போக வேண்டும் அண்ணா. அண்ணா, மலர்ந்தும் மலராத பாதி மலர் போல் மலரும் விடி வண்ணமே, வந்து விடிந்தும் விடியாமல் காலை பொழுதா கலைந்த கலை எண்ணமே, நதியில் விளையாடி கொடியில் தலை சீவி நடந்த இளம் தென்றலே, வளர் பொதிகை மலர் தோண்டி மதுரை நகர் கண் வளர்ந்த தமிழ் மன்றமே.
அம்மா, ஐயோ
அண்ணா,
தங்கா, அம்மா, உடைய அண்ணன் நான் இருக்கேம்மா.
உங்களுடைய வாழ்க்கை இப்படிதான் நடந்து போக வேண்டும்.
மலர்ந்து மலராத பாதி மலர் போல் வளரும் கிளை அண்ணமே, வந்து விடிந்தும் விடியாத காலை பொழுதா நடந்த இளம் தென்றலே.
அழாதம்மா, நீ அழாதம்மா.
அண்ணா யானை படை கொன்று சேனை பலவென்று வாழ பிறந்தாயண்ணா, புவியாள பிறந்தாயண்ணா.
அண்ணா
ஐயோ
ஐயா,
யானை படை கொண்டு சேனை பலவில் வாழ பிறந்தார் அண்ணா, புவியால பிறந்தாய் அண்ணா.
யானை படை கொண்டு சேனை பலவென்று வாழ பிறந்தாயண்ணா, புவியாள பிறந்தாயண்ணா. அத்தை மகளை மனம் கொண்டு இளமை வழி கண்டு வாழ பிறந்தாயண்ணா,
ஐயோ
புவியாள பிறந்தாயண்ணா. அத்தை மகளை மனம் கொண்டு இளமை வழி கண்டு வாழ பிறந்தாயண்ணா, புவியாள பிறந்தாயண்ணா.
தனக்கு அழாதம்மா, நீ அழாதம்மா.
அண்ணா
அம்மா, தங்க கடியாரும் வைரமணியோரம் தந்து மனம் பேசுவே, ஒரு மனம் பேசுவே.
அண்ணா அண்ணா, ஐயோ
தங்கச்சி,
தங்க கடியார வைர மணியா தந்து மனம் பேசுவே, பொருள் தந்து மனம் பேசுவே.
தங்க கடியாரும் வைரமணியோரம் தந்து மனம் பேசுவே, ஒரு தந்து மனம் பேசுவே. மாமன் தங்கை மகளாக
மங்கை உனக்காக உலகை வில பேசுவே.
நகை விலை பேசுவே.
சொல்லலாம். ஒண்ணுக்கு அதே மாதிரி ஒண்ணுமே சும்மா உக்காந்துட்டு போறாங்க.
அண்ணா,
அழாதம்மா, உன்னை பார்த்தேனே அதுவே எனக்கு போதும்மா. என் தங்கையை நான் எப்போது பார்க்க போகின்றேன்? என் தங்கையை பிரிந்து நான் தனிமை தவிக்கின்றேனே, என் தங்கை எப்போது சந்திக்க போகின்றேன் என்று மன வேதனையோடு இருந்தேம்மா. உன்னை பார்த்து விட்டேனம்மா. உன் அண்ணன் நான் இருக்கேன், உடைய சிறிய அண்ணன் நான் இருக்கேன். நீ கண் கலங்க வேண்டாம்மா, கண் கலங்க வேண்டாம்.
இல்லைண்ணா, நான் அழவில்லை அண்ணா. எனக்கு ஆறுதலாக நீங்கள் இருக்கின்றீர் அண்ணா. சரிங்க அண்ணா, அதெல்லாம் போகட்டும் அண்ணா. உங்களுடைய அருகாமையில் இருக்கிறாங்களே, இவங்க யாருண்ணா?
இந்த பெண்ணு யாருன்னு கேட்கிறியம்மா? இவள் யார் தெரியுமா? இவள் தான் உடைய வருங்கால அண்ணி.
ஐயோ அண்ணா,
எங்கம்மா பாருங்க, போடாதம்மா.
அம்மா
என்ன கருப்பு சாலை கட்டி இருந்தா பேயினை பார்த்து வர்றியா?
அம்மா எதுக்குமா பயப்படுற?
எதுக்காக எதுக்காக என்ன பய
எனக்கு அண்ணி வேண்டாண்ணா. அண்ணா எனக்கு அண்ணி வேண்டாண்ணா.
வருவாங்க பாரு ஆடம்.
ஏம்மா
எனக்கு அவங்கள பார்த்தாலே பயமா இருக்குண்ணா.
நான் என்ன பண்ணேன்?
அண்ணா நான் ஒரு அண்ணியாலே பட்ட பாடே போதண்ணா, எனக்கு இன்னொரு அண்ணி வேண்டாம் அண்ணா.
சொல்லுமா.
என்னது?
முத்தழகி, ஆமாம்மா, நீ பயப்படுறது நியாயம்தான், நீ பயப்படுறது நியாயம்தான். படுபாவி, வார்த்தைக்கு வார்த்தைக்கு அம்மா அம்மா என்று அழைத்தேன். என் மீது அபாரமாக பழி சுமத்தி நாட்டை விட்டே துரத்தி விட்ட படுபாவி.
உனக்கு ஆட்டம் ஆடுவா, அவருக்கு ஆடுவா. ஏன்ப்பா உக்காந்துக்கிற ஆடு பண்ணு. நான் நாடகம் முடிக்கிற வரைக்கும் இப்படியே ஆடினேன்.
என் மென்டலா நீ? மென்டலா நீ? என்ன படிக்குது என்ன?
ஏய் ஏய், யார் மென்டல் இதுல? யார் மென்டல்? யார் மென்டல்?
பதினஞ்சு பேரும் மென்டல் தான், கம்பெனியே மென்டல் கம்பெனி தான்.
ஏய், பதினஞ்சு பேர் மென்டல் கிடையாது. ஏய்
அழகி, அவன் யார் தெரியுமா?
அண்ணா
ஆற சொன்னா ஆறு, ஆற சொன்னா ஆறு.
வெளிநாடு சென்ற பட்டங்கள் பயின்றோமே, அங்க பயிலும் ஒரு தமிழ் பெண்ணே இவள் தான். இருவரும் ஒருவருக்கு ஒருவர் காதலித்தோம்.
ஆ
வீட்டிற்கு வந்து தாய் தந்தையிடம் கூறி அண்ணனிடம் கூறி முறைப்படி திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்றுதான் அரண்மனைக்கு வந்தோம்.
ஆ
கடைசியில் நம்முடைய வாழ்க்கையில் விதி விளையாடி விட்டது.
அப்படியா?
இவன் நல்லவுமா, இவன் நம்ம பெற்றெடுத்த தாயை விட உன்னை அன்பா
ஆ ஆ
இத பாருமா
பார்த்துக்குவா. மாலா,
இருந்தாலும் நீங்க ஒரு அடி எட்ட ஏன் இல்லைங்க.
அண்ணி என்ன ஏன்?
ஆமா,
சரி அம்மா,
சரி சரி, ஒரு பெண்ணுடைய உள்ள ஒரு பெண்ணுக்கு தான்.
இதற்கு பிறகு ஐயோ அன்னைக்கிட்ட வராத.
இத பாருமா, ஒரு பெண்ணுடைய உள்ள ஒரு பெண்ணுக்கு தெரியும்னு சொல்லுவாங்க.
ம்
அப்பேற்பட்ட பெண்ணு நான் கிடையாது.
நம்ப முடியாது. யாரு எந்த நேரத்துல எப்படி மாறுவாங்கன்னு தெரியாது.
சரி சரி விடு. பேசிக்கொண்டிருந்த நேரம் போவது தெரியாது. அம்மா, நமக்கே இந்த நிலை என்றால் நம்முடைய அண்ணனுக்கு என்ன நிலையானது ஒன்றுமே
மணி வாசிக்கல.
என்ன ஆனதோ தெரியவில்லையா அண்ணா.
புரியவில்லை. அண்ணன் நல்லவதாமா, அண்ணன்
அண்ணன் என்ற போது.
ஜாலியாக ஆடங்க நான் உட்காந்து ஜாலியாக ஆட்டம் எல்லாம் கிளம்பு உட்காந்து உட்காந்து ஜாலியாக ஆட்டம்
நல்லவர் தான். படுபாவிகள் சூழ்ச்சி செய்து அண்ணன் மனசை மாத்தி போயிட்டாங்கம்மா.
அடிச்சுட்டாங்களா?
இருந்தாலும் நம்ம அண்ணனை காப்பாற்றணும், காப்பாற்றி
எல்லாருமே.
புறப்படுங்க போகலாம் வாங்க.
ஆகணும்.